ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழை மரத்துலேருந்து வாழைச்சாறு, வாழை ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து கிட்னியில் கல் இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது கல்லை வந்து கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது. அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வழக்கமாக நம்ம வாழைப்பழம் காய்ச்சதுக்கப்புறம் மரத்தை வெட்டி போட்டுருவோம். அந்த மாதிரி வெட்டும்போது ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஹைட் வச்சு வெட்டுங்க. வெட்டினதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி இதில் வந்து ஒரு ஹோல் வந்து க்ரியேட் பண்ணுறோம். அந்த தண்டு எல்லாத்தையுமே நோண்டி எடுக்கிறோம். ஒரு கை நல்லா உள்ளே போகிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஓட்டை க்ரியேட் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்கள், பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சோண்டு ஜீரகம் கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம். இது ரெண்டு ஏன் அப்படி போடுறோம் அப்படின்னா, இது ரெண்டுமே வந்து நல்ல மருத்துவ குணம் கொண்டது. அது இல்லாமல் அந்த ஒரு ஃப்ளேவர் ஒன்று, நல்ல ஃப்ளேவர் ஒன்று கிடைக்கும். வழக்கமாக சும்மா குடிக்கும்போது அதை நார்மலாக ஒரு வாழை ஃப்ளேவர் அவ்வளோதான் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி கொட்டிட்டு இலை போட்டு நல்லா கட்டி வச்சுடுங்க, பூச்சி எதுவும் உள்ளே போகாத மாதிரி. ஓகேங்க. அடுத்த நாள் காலையில் வந்து ஓப்பன் பண்ணிக்க வேண்டியது தான். பாருங்கள், ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியானது. அப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு அதை மொண்டுக்கோங்க. மொண்டு அப்படியே குடிங்க. Okay, bye friends.